டேய், என்ன இல விடாது.
நல்ல விஷயம் தான்டா இது.
என்னடா புறம்போக்கு, ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல. செந்தமிழ் கவிஞன்.
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
இப்ப நான் உங்களை நிக்க வச்சு ஓட படுக்க போட்டு சத்தம் போட்டு சத்தம் வராம சூஸ் the best answer.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
புலி உருமுது புலி உருமுது இடி இடிக்கு கொடி பறக்குது.
டேய் கோபால், எப்படியா பையா சைலண்டா இருடா.
வேட்டைக்கார வருதப்பா புல நடுங்குது குட்டி துடிக்குது.
மூடிட்டு.
பையன் வந்து என்ன மாதிரி இருக்கானா, அவ அப்பா மாதிரி இருக்கானா, நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணணும்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
இல்ல செத்த பயல, நார பயலுள்ள நார பயலுள்ள பன்னி பயலுள்ள ஓயும் கழுத பயல. தம்பி இருக்கிற குஞ்சு முடியை பிடிச்சி அறுத்து விட முடிறதுக்கு அர்த்தமா.
மூணு நாளா ஒயின் ஷாப்பு அடைப்பு, என்னால் குடிக்காம இருக்க முடியல.
ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தூங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி, வகுந்து விடுவேன்.
கை கால்லாம் நடுங்குதுங்க பாருங்க, முகம்லாமே நல்லா வீங்கிட்டு.
பத்தி கவலை எல்லாம் கிடையாது. படி
என்னங்க செய்யறது? எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கங்க, ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கங்க. நைட்டு தூக்கமே வராது. ஒரு கோட்டரை இல்லை ஒரு கட்டிங்க போட்டால் தாங்க தூக்கம் வரும்.
பொண்ணுங்களை கண்டா அம்மான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கணும், உம்மாளன்னு கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது.
வண்டியை விடு, நம்ம மனசு நம்ம கிட்ட இல்ல. ம்.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
கன்றெண்டும் பேசுதே காதல் என்கிட்ட வச்சுக்காத நான் ஒரு மனுஷன்.
அடங்கொம்மால.
So sweet, so nice, so cute.
கல்கத்தாவுக்கே காப்பு கட்டிட்ட கொடி கம்பம் ஏத்தியாச்சு.
இவங்களை எல்லாம் நான் தனித்தனியா தான் பாத்திருக்கேன். ஆனா மொத்த உருவத்துல இன்னைக்கு தாண்டா சாமி நான் பாக்குறேன்.
இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல குடமுழுக்கு பண்ணி மஞ்ச தண்ணி தெளிச்சு சொக்கப்பனை கொளுத்தி.
ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
இந்த கை உன் கையில இருக்கிற வரைக்கும் யாரையும் அடிக்க கூடாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
உங்க பேரு?
அர்னால்டு.
நான் ஒரிஜினல் பேர்ல கேட்டேன்.
பைத்தியக்கார கூதி, பைத்தியக்கார கூதி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.
டேய் மாமா கருவாப்பாயில. ஆளும் மூஞ்சியும் முகரையும் உன் நேரமும் முழியும்.
ரத்தம் சத்த பேடி பயல, எடுபட்ட பயல, சிறுக்கிக்கு பிறந்தவர்.
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
குதிரையும் மாடும் ஓடிட்டு இருக்குது அப்படின்னா குதிரை என்பது ஒரு வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்கும். மாடு என்பது தோல்வியை தழுவுனதுக்காக போயிட்டு இருக்கும்.
மானரோசம் இருக்கிற யாருக்குமே இந்த தாயலியை பண்றதை பார்த்தா கோபம் தான் வரும்.
மாடாவே இருந்து குதிரையை மிந்துற அளவுக்கு நீங்க ஓடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வெற்றியே.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ருக்கி சுக்கி ரோட்டி தேரே ஹாத்தோं से खा के आया. मजा बड़ा ठंडा ठंडा पानी तेरे आंगन.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
என்ன இது?
நீ ஓம்பும் கண்டாரவழி மேல ஏறி கண்டு புண்டாட்சி மலை.
ஓகே தான், எங்க ஊரும் ஓகே தான்.
ஏய் வா, நீ போய் எல்லாத்தையும் அவுத்து போடு. ஏய் அவனுக்கு
சூத்த கீசரமா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Sir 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 ஒரு தடவை போடுங்க சார், நானே செல்ல டவுன்லோட் பண்ணிக்கிறேன்.
Sir please sir, please கொஞ்சம்
ப்ளீஸ் சார் போடுங்க சார்.
Ready one two.
நீ என்னடா அங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.